உமது வேதம் எனது தியானம், இனிமை தங்கும் தனிமையிலும் சத்திய வேதம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உமது வேதம் எனது தியானம் என்கிறதான இந்த தியான பகுதியிலே இன்றைக்கு நாம் எபேசியர் 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். இது நிமித்தம் பவுலாகிய நான் புறஜாதியாராய் இருக்கிற உங்கள் பொருட்டு கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் கட்டுண்டவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த நிருபங்களை எழுதுகிற பொழுது குறிப்பாக இந்த எபேசியர் நிருபத்தில் அவர் கட்டப்பட்டிருக்கிறதாக அவர் எழுதுகிறார். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 1வது வசனம், 6ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் நாம் பார்க்கிற பொழுது அவர் கட்டப்பட்டிருக்கிறவராக, காவலில் வைக்கப்பட்டிருக்கிறவராக அவர் சொல்லுகிறார். எது நிமித்தமாக அவர் காவல்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி முதல் பகுதியில் அவர் சொல்கிறார், இது நிமித்தம் பவுலாகிய நான் புறஜாதியாராய் இருக்கிற உங்கள் பொருட்டு கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் கட்டுண்டவனாய் இருக்கிறேன். அந்த முதல் வார்த்தையை சொல்லுகிறது, இது நிமித்தம். ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக அவர் கட்டப்பட்டிருக்கிறதாக அவர் எழுதுகிறார். மேலிருக்கிறதான 2ஆம் அதிகாரத்தில் நாம் ஏற்கனவே தியானித்தபடி, அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்காக நான் கட்டப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். காவலில் வைக்கப்பட்டிருந்தார். அவருடைய வாழ்க்கையில தெளிவான ஒரு நோக்கம் இருந்தது. நான் எதற்காக கட்டப்பட்டிருக்கிறேன் என்பதை அவர் தெளிவாக அவர் அறிந்திருந்தார். இது நிமித்தம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நம்மை சோர்வடைய செய்யலாம், காவலில் போட்டது போல இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையை அழுத்துகிறது போல இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் எந்த நோக்கத்திற்கென்று நம்மை முன்குறித்திருக்கிறார், எந்த நோக்கத்திற்கென்று நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து அதிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார். பவுலின் வாழ்க்கையிலே அது காணப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் மாதிரியை அவர் பின்பற்றினதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருகிற பொழுது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வந்தார். ஆண்டவரை விட்டு பிரிந்து போனதான எல்லாரும் அவரிடத்துல திரும்பவும் வரும்படியாக, தேவனிடத்துல திரும்பவும் வரும்படியாக அவர் பரலோக மேன்மையை துறந்து இந்த உலகத்திற்கு வந்து அவர் பாடுபட்டு அவர் மரித்தார்.
அந்த மாதிரியை பின்பற்றி இவர் சொல்லுகிறார், இது நிமித்தம் நான் கட்டப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதாவது ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும், தேவனுடைய ஆளுகை இருக்க வேண்டும் என்பதற்காக நான் என்னை கட்டப்படுவதற்கு அர்ப்பணித்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் இந்த இடத்துல உறுதியாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக கட்டுகள் இருக்கலாம், அநேக காயங்கள் நம்மை அழுத்தி கொண்டிருக்கலாம், அநேக பாரங்கள் நம்மை அழுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உறுதி இருக்க வேண்டும். இது நிமித்தமாகவே நான் கட்டப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறதான ஒரு உறுதி நம்மிடத்தில் வர வேண்டும். ஆண்டவர் அந்த உறுதியை நமக்கு தருவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கிருபையுள்ள ஆண்டவரே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல இது நிமித்தம் நான் கட்டப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் குறிப்பிட்ட நோக்கத்திற்காக எங்களை அழைத்திருக்கிறீர். அந்த நோக்கத்திற்காக எவ்வளவு பாடுகள் வந்தாலும் அதை நாங்கள் சகித்து கொள்வதற்கு, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய மாதிரியையே நாங்களும் பின்பற்ற எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.